ஏங்கப்பா பரபரப்பாக போயிட்டு இருக்குதுங்க BigBoss season nine. Season நைனில் ஏற்கனவே இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் வந்தாங்களே, அவங்கெல்லாம் பற்றி பயங்கரமான சர்ச்சை இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அதுலேயும் அந்த சர்ச்சைன்னு அப்படின்னு பார்க்கும்போது ஏன் திவாகர் இருக்கிறாரு, ஏன் வருணாக்கா இருக்கிறாங்க, ஏன் கலையரசன் வந்தார், இப்படி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க, என்ன சார் ஸ்டாண்டர்டே குறைஞ்சி போச்சே அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போது BIGBOSS அப்படின்னாவே என்ன, ஒரு நூறு நாட்கள் வந்து ஒரு பலதரப்பட்ட மனிதர்கள் வெவ்வேறு துறையில் இருக்கவங்க எல்லாரும் உள்ளே போய் அவங்களுக்குள்ள டாஸ்கெல்லாம் வச்சு அவங்களுடைய ஒரிஜினாலிட்டி மாறாமல் அவங்க ஒரிஜினலாக எப்படி இருக்கிறாங்க, அவங்க எந்த அளவுக்கு சகிப்புத்தன்மை இருக்குது, எந்த அளவுக்கு கோவம் வருது, எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்க, எவ்வளோ மனிதத்தன்மையோட நடந்துக்கிறாங்க, இப்படியெல்லாம் தான் சார் இந்த நிகழ்ச்சி பண்ண போகிறோம். பிக் பாஸுங்கிறதே அதுதான் கான்செப்ட் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பித்தாங்க. அப்படி ஆரம்பித்த அந்த நிகழ்ச்சியில் காலாகாலமாக, அதாவது என்னென்னா காலம் போக போக வந்து ஆர்டிஸ்ட்லாம் உள்ளே வரும்போது வித்தியாசமான பல விஷயங்கள் நடக்குது. அதுவும் இந்த சீசனில் பயங்கர வித்தியாசமாக இருக்குது. உள்ளே வர்றவங்களுக்கு என்ன நோக்கம், எதுக்கு வந்தாங்க, ஏன் வந்தாங்க, அது மாதிரி எந்த விதமான ஒரு அறிகுறியும் இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு வந்துட்டு போகிறது, அதுக்கப்புறம் அவங்க இஷ்டத்துக்கு கண்டபடி பெர்ஃபார்ம் பண்ணுறது, கண்ணாமண்ணா நடந்துக்கிறது, உள்ள கேஸ்டிசம் பேசுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து போச்சு. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ பிக் பாஸ்ல வந்து என்ன சார் திவாகரை வந்து Eliminate பண்ணிட்டாங்க, திவாகர் Eliminate பண்ணிட்டாங்கன்னா அப்போ அடுத்து என்ன சார் பண்ண போகிறாங்க, திவாகர் இல்லைன்னா அந்த பிக் பாஸே ஒரு இருண்ட வீடாக மாறிவிடுமே, அங்கே எங்கே ஃபன் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தப்போ டக்குன்னு ஒரு நியூஸ் வந்து, இல்லை சார் ஒரு புது என்ட்ரி இருக்குது அப்படின்னு. அந்த புது என்ட்ரி அப்படிங்கிறப்ப யாருன்னு பார்த்தா கவின். கவின் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா is an anchor. அதுக்கப்புறம் ஆங்கராக இருந்து டெலிவிஷன் ஆர்டிஸ்டாக இருந்து அதுக்கப்புறம் சினிமாவில் அவருக்குன்னு ஒரு அருமையான கால் தடத்தை பதிச்சவர். ஸோ அந்த வகையில் வந்து கவின் பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கனாக்காலம் காலங்களில் வந்து அறிமுகமாகி அதுக்கப்புறம் வந்து சரவணன் மீனாட்சியில் நடித்தார். சரவணன் மீனாட்சியிலே ஒரு சீசனில் ஹீரோ நடித்தார், ஒரு சீசனில் அவர் வந்து வில்லனா ஒரு ஒரு ஆன்டகனிஸ்டாக நடித்தார்னு நினைக்கிறேன், அதுவும் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் விஜய் டெலிவிஷனில் ஃபேவரட் அவார்டு ஆக்டருக்கான அவார்டெல்லாம் வாங்கினார். இதெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். படங்கள் நடிக்க ஆரம்பிச்சது அப்படின்னு பார்க்கும்போது பீஸா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பீஸா படத்தில் வந்து ஒரு கோஸ்ட் ரிசர்ச்சர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து இன்று நேற்று நாளை அனுவோட இமேஜினரி ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து சத்திரியன், நட்புன்னு என்னன்னு தெரியுமா, இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு படம் வருது. அந்த படம் பேர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று லிஃப்ட்டு. இந்த லிஃப்ட்டுங்கிற படம் வந்து கவின் நடித்ததில் ரொம்ப சூப்பராக ஒர்க்கான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்னென்னா அது கோவிட் டைம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து அதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த மாதிரி இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் தான் பார்த்தாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் வந்ததுக்கப்புறமே வந்து கவினுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ், ஓகே கவின் வந்து நடித்தார்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறப்போ லிஃப்ட்டுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு டாடா அப்படின்னு ஒரு படம் வருது. டாடா படம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஆக்சுவலாக என்னென்னா அந்த படம் வந்து ஒரு அருமையான மெலோ ட்ராமா, ஒரு லவ், அவங்களுக்குள்ள ஒரு ஃபேமிலி, அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்களுக்குள்ள இருக்க கிளாஷு, அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக அந்த குழந்தை வந்து எப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க அப்படிங்கிறதான் படம். நல்லா ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. கவின் செம்மையாக நடிச்சிருப்பாப்புல. ஸோ டாடா சூப்பர் ஹிட் ஆனோடனே அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஸ்டார் அப்படின்னு ஒரு படம். இந்த ஸ்டாருங்கிற படம் வந்து ஆல்ரெடி வந்து I think Harish Kalyan Harish Kalyan நடிக்க வேண்டிய படமாக இருந்தது. கொஞ்சம் ஷூட்லாம் போனாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து என்ன பண்ணாங்கன்னா அதை பாதியிலே இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏன்னா போஸ்ட்லாம் ஹரிஷ் கல்யாண் வச்சு தான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கவின் நடிச்சாங்க. ஸ்டார் படமும் சூப்பராக போச்சு. ஸோ டாடா ஹிட்டு, லிஃப்ட்டு நான் ஒரு ஆவரேஜாக போகுது, டாடா ஹிட்டு, ஸ்டாரும் வந்து super hit. So star hit ஆனோன்னா உடனே அடுத்தது நெல்சன் என்ன பண்ணார், ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளடி பெகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணார். ஸோ பிளடி பெகர் வந்து அவ்வளோவா எதிர்பார்த்த அளவுக்கு போகல. பட் ஆனால் அதுக்கான மெனக்கெடுதல் கவின்ட்ட ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஒரு ஆக்டிங், ஒரு அதுக்கான கெட்டப்னு சொல்லுவாங்க, அந்த கெட்டப் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு கிஸ் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துடைய இதில் தான் நினைக்கிறேன் ஆடியோ லான்ச்சில் தான் வந்து ஆக்சுவலாக வந்து நான் ஃபஸ்ட்டு கிஸ் பண்ணதை பற்றி விடிவி கணேசன் நான் முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிஸ் பண்ணது இங்கே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தார். ஸோ கிஸ் அப்படிங்கிற படம் வந்து பய அது என்ன சொல்கிறதுன்னா கிஸ்ஸுங்கிற படம் வந்து பயங்கர எதிர்பார்ப்பு கொடுத்துச்சு. பட் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகல. சரி ஓகே, கிஸ் சரியாக போகல. அப்போ அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்குறப்ப இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் மாஸ்க் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது ஆண்ட்ரியா ஜெர்மியாவும் நமது கவினும் சேர்ந்து நடிக்கிற படம். ஸோ ஆண்ட்ரியாவும் கவினும் நடிக்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த படம் ரிலீஸ் ஆகிற இந்த டைமில் என்ன சார் BIGBOSS வீட்டில் அவர் உள்ளே போயிட்டார், படம் ரிலீஸ் ஆகணும், அதுக்கான ப்ரமோஷன் இருக்குது, அதுக்கு நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து படம் ரிலீஸ் ஆனோடனே கோயம்புத்தூர் போக வேண்டியிருக்கு. என்ன படம் ரிலீஸ் ஆனோன்னா கோயம்புத்தூருங்கிறீங்களா? இப்போல்லாம் படம் ரிலீஸ் ஆனாவே எல்லாரும் கோயம்புத்தூர் போகிறாங்க. தேட்டர் ரெஸ்பான்ஸ்னால் அது கோயம்புத்தூர் தாங்கிறாங்க. மதுரையை ஒதுக்கிட்டாங்க, ஏன்னு தெரியல. அது டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேருந்து சொல்கிறதா இல்லை கோயம்புத்தூரில் நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குதா என்னன்னு தெரில. யாரை கேட்டாலும் எப்போ கேட்டாலும் சார் நாளைக்கு கோயம்புத்தூர் போகிறேன், இங்கே படம் ரிலீஸ் ஆகிருக்கேன், ஃபஸ்ட்டு ரெஸ்பான்ஸ் கோயம்புத்தூரில் தான். கோயம்புத்தூர் மக்களுக்கு பிடித்தால் மட்டும்தான் அது தமிழக மக்களுக்கே பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி கோயம்புத்தூருக்கு பயங்கர ஒரு இன்வால்மெண்ட் காமிக்கிறாங்க. அப்போ மற்ற ஊர்லாம் ஏன் காமிக்கிறதில்ல? திருச்சிக்கு ஏன் போகிறதில்ல, மதுரைக்கு ஏன் போகிறதில்ல, கும்பகோணத்துக்கு, அதுக்கப்புறம் உள்ள திருநெல்வேலிக்கு, இங்கெல்லாம் ஏன் தேட்டருக்கு போகிறதில்ல அப்படிங்கிறது தெரியல. இதில் இந்த விஷயத்தில் இது ஒரு பெரிய இஷ்யூன்னு வச்சுக்கலாம். அது என்னென்னா மல்டிப்ளெக்ஸ் மல்டிப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது மதுரையில் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மல்டிப்ளெக்ஸ் கலாச்சாரம் பெரிய மால் கலாச்சாரங்கிறது இல்லை. சென்னைக்கு அப்புறம் வந்து மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் கோயம்புத்தூரில் தான் பெரிய லெவலில் இருக்குது. ஸோ அதனால் கோயம்புத்தூரை எல்லாரும் வந்து கொஞ்சம் பாஷ் ஏரியாவாக பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப டீசெண்டான ஒரு க்ரௌட் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. டீசெண்டான என்னென்னா பில்டிங்லாம் அப்படி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ சாதாரண பொதுமக்களோ இல்லை சாதாரண மக்களோ பார்க்கக்கூடிய, சராசரி மக்கள் பார்க்கக்கூடிய மதுரைக்கோ திருநெல்வேலிக்கோ மற்ற ஊருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தேட்டர் விசிட் பண்ணுறாங்களான்னா டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்க கோயம்புத்தூர் பண்ணுறாங்க, அது மட்டும் தெரியுது, படம் பார்த்து நல்ல ரெஸ்பான்ஸ்ன்னு சொல்லி. ஸோ அது ஒரு வீடியோ பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் அதை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேட்டர் விசிட்லாம் போகணும், படத்தை பற்றி இன்டர்வியூ கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும். ஆனால் கவின் என்ன பண்ணுறாருன்னா biggboss உள்ள வந்திருக்கிறாரு அப்படின்னாங்க. என்னங்க biggboss உள்ள வந்திருக்காரு, அதிர்ச்சியாக இருக்கிறதே அப்படின்னு பார்த்தா, இல்லை சார், அவர் ஆல்ரெடி பிக் பாஸில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரே, அவரும் சாண்டியும் சேர்ந்து அடித்த லூட்டி எல்லாருக்கும் தெரியுமே, என்ன ஃபன்னு என்ன ஃபன்னு அப்படிங்கிறாங்க. சரி ஓகே, அவ்வளோ ஃபன் இருக்குன்னா இப்போ அவர் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா, இல்லைங்க அவர் இந்த மாதிரி டாஸ்க்லாம் கலந்துக்க போகிறாரு, இது பண்ண போகிறாரு, கொஞ்ச நாள் இருக்க போகிறாரு அப்படிங்கிறாங்க. அப்போ படம் இல்லை சார் உங்களுக்கு புரியல அப்படின்னாங்க. என்ன புரியல அப்படின்னா, படத்துக்கான ப்ரமோஷனே தாங்கண்ணா. அடா, படத்துக்கான ப்ரமோஷனுங்கிறது படம் நடித்தாங்கன்னா ஒரு இன்டர்வியூ, அதுக்கப்புறம் வந்து டெலிவிஷனில் சில ஷோஸு, ஒரு ஃபன் ஷோஸு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு ஒரு எபிசோடு ஃபன் ஷோ வரும், அதுக்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணால் ஓகே. ஆனால் இது என்னது, இது biggboss உள்ள போய் இது அப்படின்னா, biggboss வந்து ரியாலிட்டி ஷோ. ரியாலிட்டி ஷோனா நான் நினச்சது என்னென்னா, நூறு நாள் உள்ளே போனால் வெளியிலே வர முடியாது, யாரையும் யாரையும் வெளியிலே பார்க்க முடியாது, வெளியில் உள்ளவங்க உள்ளே போக முடியாது, இப்படிலாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எல்லாரும் வந்து இந்த தம்பி நான் அப்படியே அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு அப்படியே திரும்பி வந்துடுறேன் தம்பி அப்படின்னு முறை முன்வாசல் வழியாக போயிட்டு பின்வாசல் வழியாக வராங்கல்ல, அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ப்ரமோஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நார்மல் ரியாலிட்டி ஷோவாக biggboss இறங்கி வந்துருச்சா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாக எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இந்த ஷோவில் இப்போ நல்லா இருந்த கவின்னு படமே நடிச்சிட்டு இருக்கலாம். பிக் பாஸில் ஒரு நாள் ப்ரமோஷன் அப்படிங்களா, அது ஒரு நாள் இருக்காரா, ரெண்டு நாள் இருக்காரா, இல்லை ஒரு வாரம் இருக்க போகிறாரா, டாஸ்க் பண்ண போகிறாரா, என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. இல்லை ஜஸ்ட்டு விசிட் பண்ணிட்டு வராரா. மனோனெல்லாம் உள்ளே போயிட்டு ஒரு விசிட் ஒன்று பண்ணார்னு நினைக்கிறேன் பிக் பாஸ்க்கு. அப்போது உள்ளே போனப்போ திவாகர் வந்து நான் அப்படியே அந்த இது மாதிரி நடிச்சு காமிப்பேன் சார் அப்படின்னு சொல்லி நடிச்சு காமிச்சார். மனோனனுக்கு என்ன ரெஸ்பாண்ட் பண்ணுறதுனே தெரில. அப்படி பார்த்துடல, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கும், பிரமாதம் அப்படின்னாரு. அது பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வந்தது. ஆக்சுவலாக அவர் ஏதாவது மனசுக்குள்ள நினச்சிருப்பாரு, சில விஷயங்களை மனசில் நினச்சதை டப்புன்னு வெளில சொல்ல முடியாது, அதனால் அப்படி பேசியிருக்கிறார். சரி ஓகே, இவ்வளோ தூரம் இருந்தாலும் இப்போ கவின் வந்து biggboss உள்ள போயிருக்கிறாப்புல. பிக் பாஸில் ஆல்ரெடி உள்ளே இருக்கிறது வந்து பார்த்தா சாண்ட்ரா, திவ்யா, அதுக்கப்புறம் வந்து நம்ம பிரஜனு எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் இருந்து என்ன பண்ண போகிறாங்க? ஏதோ பிக் பாஸில் ஏதோ ஏதோ நீ பிரஜன் சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு ஒரு ஷார்ட் ஒன்று பார்த்தேன், பார்த்தா வெள்ளி தட்டு மாதிரி இருக்குது. ஸோ பயங்கர ஒரு லெவலுக்கு முன்னேறி இருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் பிளாஸ்டிக் தட்டு, பீங்கான் தட்டு கொடுப்பாங்க, இப்போ வெள்ளி தட்டு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு வெள்ளி விற்கிற விலையில பிக் பாஸில் வெள்ளி தட்டு யூஸ் பண்ணுறாங்களாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ நல்லா தான் இருக்குது. டவுட்டு தாங்க, வீட்டில் ஒரு கொஞ்சம் யாராவது மாற்றி சமைச்சாலே சாப்பிட முடியாது. இவங்க ஒரு நூறு நாள் யாரோ அவங்களுக்குள்ளே சமைக்கிறாங்கிறாங்க, அவங்களுக்குள்ளே சமைச்சு சாப்பிட்றாங்க, இன்றைக்கி ஓன் டன் ஏன் டன்ங்கிறாங்க. எல்லாரும் அப்போ சிறந்த செஃப்பா? அப்போ இவங்கெல்லாம் ஏன் வந்து ஒரு குக்கிங் ஷோவில் கலந்துக்க கூடாது தெரியல. சரி ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் பார்க்குறப்போ வந்து இந்த பிக் பாஸில் கொடுக்குற டாஸ்கெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எங்கே கண்டுபிடிக்கிறாங்க, யார் கண்டுபிடிக்கிறான்னு தெரியல. ஆனால் அதுக்கான ஒரு பெரிய குழுவே வேலை செய்யுதுன்னு வச்சுக்கோங்க. எப்படி வேலை செய்யுதுன்னா, ஆல்ரெடி வெவ்வேறு லாங்குவேஜில் வந்த வெவ்வேறு சீசனில் வந்த விஷயத்தெல்லாம் எடுத்து டெய்லி படம் பார்த்து அதை வந்து ஒரு பெரிய ஸ்கிரிப்டாக ரெடி பண்ணி அப்படி தான் வேலை செய்கிறாங்க. நல்லா வேலை செய்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு தரமான நிகழ்ச்சியாக இருக்கிறதா சமீபத்தில் வந்த biggboss அப்படின்னா அது இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒருவேளை கவின் போனதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு ப்ளீஸ் பாஸ் எல்லாம் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு திருத்திட்டு வருவாரா அப்படிங்கிறதும் தெரியல. திருத்திட்டு வந்தாருன்னா அந்த நிகழ்ச்சி அதுக்கப்புறம் இன்னும் பெரிய ஒரு மைல்கல்லை தொடுமா அப்படிங்கிறதும் தெரியல. ஆனால் நியூஸ் எல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாளுங்கிறாங்க, நாள் நாற்பத்தி ஐந்து அப்படிங்கிறாங்க. பரபரப்பாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த பரபரப்பாக போகிறதுனா என்னென்னா, உள்ளே வந்து விஜே பாரு, திவாகர் இவங்கெல்லாம் டமால் டுமின்னு அடிச்சுக்கிறதும் கண்ணை உடச்சிக்கிறதும் நசுக்கிக்கிறதும் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதுனால அதை பரபரப்பாக போயிட்டுருக்குங்கிறாங்க. மக்கள் மத்தியில் பரபரப்பாக இருக்குது, எல்லாரும் அதிர்ச்சிக்குண்டாயிட்டாங்க திவாகரை வெளியில் கொண்டு வந்ததில்லை அப்படின்னாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு வீடியோ பார்த்தேன், திவாகர் வெளில வந்ததுக்கு ஒரு அம்மாவும் பையனும் சேர்ந்து செம்மையாக டான்ஸ் ஆனாங்க. ஆ திவாகர் வெளில வந்துட்டான் சூப்பர் அப்படின்னு சொல்லி. ஸோ இது எதை உண்மை எதை பொய்ன்னு நம்புறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஒன்று பூசி மொழியை சொல்கிற மாதிரியும் ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணுற மாதிரியும் ஒரு விஷயம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணுற மாதிரி சொல்கிறது எந்த லெவலுக்கு போய் நிற்கும் அப்படிங்கிறது தெரியல. இந்த சோஷியல் மீடியாவை இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே ஒரு நல்ல கான்டென்ட்டுக்கு, இப்போ biggboss பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. கவின் வந்தது ஏன் கவின் வரார் அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருந்தது, அதனால் இதை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு கான்டென்ட் ஓரியன்டாக அந்த சோஷியல் மீடியாவை மாற்றி நிறைய விஷயங்களுக்கு உபயோகமாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்துக்கு போவீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலையில் இந்த மாதிரி வந்து கேளிக்கையாக பேசுவது, ஒரு ட்ரோல் பண்ணுறது, இதுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இந்த medium is a very big medium, சாதாரண கிடையாது. நீங்கள் செய்கிற ஒரு விஷயம் உலக லெவலில் ரீச் ஆகுது. அந்த உலக லெவலில் ரீச் ஆகும்போது உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு கிடைச்ச மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் அது. சில பேர் அதை ரொம்ப தெளிவாக பயன்படுத்துகிறாங்க. நிறைய பேர் வந்து இந்த சின்ன சின்ன ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறாங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போடுறது இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏஐயில் க்ரியேட் பண்ண சில குழந்தைங்களை வச்சு சில மெசேஜ் சொல்கிற மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்காங்க, அது ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் இருக்கும்போது இந்த மீடியாவில் biggboss போன்ற நிகழ்ச்சியில் வந்தால் தான் பெரிய ஆளாகும், பிக் பாஸில் ஜெயிச்சா தான் நல்லாயிருக்கும், பிக் பாஸில் ஐம்பது நாள் இருந்துட்டா நீங்கள் பெரிய ஸ்டார், இப்படியெல்லாம் சொல்கிறவங்க கொஞ்சம் யோசிங்க. அதில் இருக்கிறதுனால ஒரு பெரிய வாய்ப்புகள் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. இப்போ திவாகர் என்ன கூப்பிட்டு வச்சு அவர் ஆஸ்கரில் வந்து அவார்டாக தரப்போகிறாங்க கிடையாது. இல்லை அவருக்கு ஏதாவது பெரிய படங்களில் வாய்ப்பு கிடைக்குமானா கிடையாது. ஒரு கொஞ்ச நாளைக்குள்ள ஒரு தெரியக்கூடிய அறிமுகமாகக்கூடிய ஒரு ஒரு நிகழ்ச்சி தான் அது. அந்த நிகழ்ச்சிக்கு நான் அவ்வப்போது இப்படி பார்த்து ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் இப்படி பார்த்துட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள்கிட்ட நான் பேசிட்டேன். மூணு நிகழ்ச்சி கூட நான் பார்க்குறது கிடையாது, எனக்கு ரொம்ப வருஷமாக நான் பார்த்ததில்ல. vijaysethupathi சாருக்காக அவர் பேச வரும்போது ஒரு சில கா ஒரு சில நாட்கள் பார்த்துருக்கேன். ஏன்னா அவர் ரொம்ப சென்சிபிளாக இருக்கும், அவர் பேச ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால. பட் மற்றபடி நான் பார்த்ததில்ல. பட் அதுக்கான நேரத்தை இப்போ பயங்கரமாக செலவிட்டு மிகப்பெரிய வெற்றியாக இருக்குது, அதிர்ச்சியாக இருக்குங்கிற சொல்கிற லெவலுக்கு போயிருக்கு அப்படின்னா மக்கள் சற்றே கொஞ்சம் அடுத்தடுத்த பக்கங்களையும் திருப்பி பாருங்கள். BIGBOSS தவிர்த்து நிறைய விஷயங்கள் இருக்குது. வீட்டில் இருக்க குழந்தைகள், அப்புறம் நமக்கு வரக்கூடிய நல்ல நல்ல திரைப்படங்கள் அதெல்லாமும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அந்த திரைப்படங்கள் பார்க்குற அந்த நடிகர்கள் தான் எல்லாரும் வந்து இப்படி பண்ணுறாங்க. பாருங்கள், டைம் பார்ப்போம். கவின் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். கவின் மாஸ்க் போட்டுட்டு உள்ளே போகிறாரா இல்லை மாஸ்க்கை கழட்டிட்டு வெளில வருவாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.